நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் மேலூர் மாட்டு சந்தையில் மாடு வரவு அதிகமாக தான் இருந்துச்சு. குறிப்பாக அந்த ஜாதி கண்டுகள், வளர்ப்பு கண்டுகள் தான் அதிகமாக இருந்துச்சு. இந்த வளர்ப்பு கண்டுகள் வந்து எதுக்காக பயன்படும்னா, காலங்கண்டாகட்டும் பொட்டக்கண்டாகட்டும். பொட்டக்கண்டுனா கண்டு போட்டு விற்றுறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு பயன்படும். மற்றபடி இந்த ஜாதி மாட்டில் காலங்கண்டுகள் வந்து ஸ்டட் பர்பஸ்க்கு மோஸ்ட்லி யாருமே வளர்க்க மாட்டாங்க. எல்லாருமே இந்த பக்ரீத் அந்த மாதிரி இதுகளுக்கு விற்கிறதுக்காக தான் வளர்ப்பாங்க. இந்த கண்டுகள் வந்து ரொம்ப அதிகமாக கறி வைக்கும். இந்த ஜாதி கண்டுகள்லாம் அந்த டயத்தில் வந்து விற்றுருவாங்க. கண்டு மாடு போடுங்கன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வாரம் கண்டு மாடு பெரிய அளவில் ஒன்றும் வரல, ஒரு சில மாடுகள் தான் வந்துருந்துச்சு. மற்றபடி கைவளம் தான் அதிகமாக வந்துருந்துச்சு. இந்த ஜோடி கண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்பு கண்டுக, கெடேரி கண்டுகள் நிறையா வந்துருந்துச்சு. இந்த மாதிரி கண்டுகள்லாம் வாங்கி வளர்த்தோம்னா இப்போ ஒரு விலை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், 15,000 வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதை வளர்த்து செனையில் நிறமாச செனையில் விற்கும்போது 40 ரூபாய்க்கு மேலே தான் விற்கும். 40 ரூபான்னு சொல்கிறதே நார்மல் ரேட்டு தான். அது அந்த கலரு, அந்த தலை, அந்த பிறவி, அந்த உயரம், அந்த எத்தனை பல்லு போட்டிருக்கு, இந்த கணக்கை வச்சு மாடு அன்னைக்கு விலை வந்து தாறுமாறாக ஏறும் இறங்கும். மற்றபடி வேறு எதுவும் பெரிய அளவில் மாற்றங்கள்லாம் எதுவும் கிடையாது. நாட்டு மாடுகள் வந்து கண்டு மாடு வந்து பெரிய அளவில் வரவே இல்லை. பூராமே கறி மாடுகள் தான் வந்துருந்துச்சு. இந்த 3 மாடு வந்து நம்ம கொண்டு வந்திருந்தோம். அந்த வெள்ளை, அந்த செவலை கண்டு, அப்புறம் இந்த கிளி கொம்பு மாதிரி இருக்கிற இந்த மாடு, அப்புறம் இன்னொரு கருப்பு மாடு ஒன்று கொண்டு வந்திருந்தோம். அந்த அங்கிட்டு நிற்கிது, அதையுமே நான் காட்டியிருப்பேன் பாருங்கள். மூணுமே நல்ல மாடு தான் கொண்டு வந்திருந்தோம். நம்ம மாடு வந்ததுமே ஒரு மணி நேரத்துக்குள்ளே விற்றுருச்சு எல்லா மாடுமே. இந்த கருப்பு மாடு மட்டும் கொஞ்சம் லேட்டாக விற்றுச்சு. நான் அதுக்குள்ளே வீடியோ எடுக்க போகணுன்றதுக்காக மஞ்சோட்டு மாட்டுக்குள்ளே போயிட்டேன். இன்றைக்கி மஞ்சோட்டு மாடில் ஒரு மாடு சூப்பராக இருந்துச்சு, நல்லா செவலை மரம் இருந்துச்சு. அதையும் காமிச்சிருப்பேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா வியாபாரம் அனல் பறந்துக்கு இருக்குது. வந்ததுமே இந்த 3 மாட்டிலுமே கேட்டாங்க. இந்த மாடில் பாருங்க, சுத்தமான நாட்டு மாடு, நல்ல நாட்டு மாடு. வியாபாரி தான் வாங்கி கட்டியிருந்தாங்க, வளர்ப்புக்கு போகலை. இந்த கண்டு நான் யதார்த்தமாக போய்க்கிருக்கேன், தாட்டு புட்டுன்னு பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. என்னென்னு பார்த்தா இடவட்டு. ஏன்னா நமக்கு என்னமோ தெரியல, இந்த இடவட்டை பிடிக்க மாட்டேங்குது. இந்த கண்டு வந்து நல்ல பிறவியான கண்டு. இந்த கண்டு வந்து வெளியே வண்டியில் வரப்போ எல்லாருமே பார்த்துட்டு போய் விலை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் எவ்வளோ கொடுத்தாங்க என்னன்றது தெரில. இது வந்து கெடேரி தான், நல்ல வளர்ப்பில் வச்சுருந்துருக்காங்க, நல்ல கறியாக இருக்குது. பொதுவாக கறி ரொம்ப கெடேரியில் செனை பிடிக்காத கெடேரியில் ஏற்றுனோம்னா அந்த செனை பிடிக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை வருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில. நம்மகிட்ட அந்த மாதிரி அனுபவம் எதுவும் இல்லை. இந்த செவலை காளை வந்து ஒரு டிசைனாக இருந்துச்சு. இந்த மாதிரி கலரில் நான் காலை இது வரைக்கும் வளர்த்ததே இல்லை. அதனால் அதை பார்த்ததுமே லைட்டாக ஆசையாக இருந்துச்சு. ஆனால் நமக்கு தோது இல்லைன்றனால நம்ம வாட்டுக்கு விட்டுட்டு கிளம்பியாச்சு. நாட்டு மாடுகள் நான் சொன்ன மாதிரி அதிகமாக வந்துருந்துச்சு. இந்த கண்டுகள்லாம் வியாபாரி தான் வாங்கி கட்டியிருந்தாங்க, பாவம் இளங்கண்டுக. இந்த பார்த்தீங்களா, இது கெடேரி, நாட்டு கெடேரி. நல்லா ஒரு 2லேருந்து 4 புல்லு தரத்தில் இருக்கும். இந்த காளையெல்லாம் பாருங்கள், நல்லா ரெட்டை தும்முழு, சூப்பர் காளை. நிறையா காளைகள் வந்து நிறையாவே வந்துருந்துச்சு. நம்ம உள்ளே போய் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே பிடிச்சி நிற்கிற காளைகளே நிறையா காளைகள் இருந்துச்சு. இன்னொன்று சொல்லணும்னா இன்றைக்கி வீடியோ வந்து மொத்தம் 27 நிமிஷமாக என்னமோ வந்துச்சு. அதை நான் 15 நிமிஷத்தை குறைக்கிறதுக்குள்ளே படாத பாடுபட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஒரு அண்ணே மொதவே ஆனால் ஒரு நாள் கமெண்ட் பண்ணியிருந்தார், அண்ணே நீங்கள் அரை மணி நேரம் வீடியோ போட்டாலும் நான் பார்ப்பேன்னு. அதெல்லாம் அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. சரி, நம்ம வீடியோ 4 பேருக்கு பிடிக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தான். அந்த மரக்காலையெல்லாம் பார்த்தீங்களா, நல்ல டிசைன் மாடு, கொம்பு மட்டும் பத்தலை. மற்றபடி பெரிய உயரம்லாம் இல்லை, அளவு உயரம் தான், நல்ல மாடு. இதுவுமே வியாபாரி தான் வாங்கியிருந்தாங்க. நான் உள்ள வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தாங்க. இது வந்து வளர்ப்புக்கு போயிருந்துச்சு. இந்த கண்டு சூப்பர் கண்டு, 4 புல்லு தான் போட்டிருக்கு. என்ன கொஞ்சம் கட்டை, மற்றபடி சூப்பர் கண்டு. அந்த ஐயாட்ட கேட்டேன். கேட்டதுக்கு சிங்கம்புணரி சைடு போகுதுப்பா, நான் 27 ரூபாயோ 29 ரூபாயோ என்னமோ சொன்னாங்க. அவ்வளோ வாங்கியிருக்கேன்ற மாதிரி சொன்னாங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்றது தெரியலை. அதுக்கடுத்து நம்ம சரி உள்ளே போய் கட்டி கிடக்கிற மாடு, வியாபாரி வாங்கி போட்டிருக்க மாடு பார்ப்போன்ற மாதிரி வந்துட்டோம். வந்தப்போ நிறையா மாடு கிடந்துச்சு. இந்த வெள்ளை மாடெலாம் நல்ல கொம்பு பார்த்தீங்களா, நல்ல உயரம், நல்ல கொம்பு, காது வெட்டியிருந்தாங்க. மற்றபடி மாடு சூப்பர் மாடு, அம்சமான மாடு. அந்த மாடுகளுக்கு காது வெட்டலைன்னா அது ஒரு தோரணையாக இருக்கும். இந்த இன்றைக்கி நம்ம தம்பி ஒருத்தர் என்ன வந்துட்டார், ஸ்கூலுக்கு போயிருக்கார். போனப்போ லேட்டாக போயிருக்காருன்னு விரட்டி விட்டாங்க. நம்ம வீடியோவை பார்த்துருப்பார் போல. சரி போய் உள்ளே தானே ரவுண்டை போட்டுக்கிருப்பேன்ட்டு இன்றைக்கி அவரோட உள்ளே வந்து ஆளை கண்டுபிடிச்சிட்டாரு. வந்து என்ன ஏதுன்னு பேசிட்டு அப்புறம் என்னையா நீ என்னையா இங்கேயே சுற்றி இருக்கேன்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போனேன், லேட்டாக வந்தேன், விரட்டி விட்டாங்க, அதே உன் ஞாபகம் வந்துச்சு, அதே எங்கிட்ட வந்துட்டேன் அப்படின்னாரு. சரி வா, நீ வந்தது நல்லதே வான்ட்டு அப்புறம் நாங்கள் கிளம்புற வரைக்கும் எங்கள் கூடயே தான் இருந்தார். நல்லா இருக்க மாடு பூரா ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றி பார்த்துட்டு இன்றைக்கி அவர் வந்தனால அவரை வீடியோஸ் எடுக்க சொல்லிட்டு ஒரு சில மாடுகளுக்கு மட்டும் நான் பல்லு பார்த்தேன். பல்லு எந்த அளவுக்கு இருக்குது என்னன்ற மாதிரி. இந்த மாடை பாருங்க, நல்ல டிசைனு, நல்ல கொம்பு, பின்னாடி கொஞ்சம் வளைஞ்சிருக்கு. ஆனால் கொம்பு வந்து முனியில் ரொம்ப எடுத்து வச்ச மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கொம்பு வந்து என்ன பண்ணோம்னா மாடு எதையா போட்டு இடிச்சுக்கிட்டே இருந்து அப்படியே திரி திரியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் கொம்பு வந்து கனம்ன்றது என்றைக்குமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம கண்டுலேருந்து வாங்கி வளர்க்குறப்ப அது எப்படி வந்தாலும் அது வந்து நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. மற்றபடி நம்ம பெரிய மாடை வாங்குறோன்றப்ப கொம்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாடு நல்ல டிசைனு. இப்படி கொம்பெல்லாம் எதனால் வளையுதுன்னா, அந்த கண்டில் ஏதாவது காரில் அடி விடுறது, இல்லை கட்டையை வச்சு யாராவது அடிச்சிடுறது, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், இல்லை நான் அவங்க மாட்டை போய் குத்துதுன்ற மாதிரி யாராவது அடிச்சிருவாங்க, இல்லை வீட்டில் வந்து உழப்பிரும், வைக்கிறதுக்குள்ள உழப்பிரும்னு யாராவது அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் அந்த கொம்பு வந்து கோணல் மாணலாக போகிறது. மற்றபடி பிறவிலேருந்து வர்றதுன்னா அந்த மாதிரி கோணலாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்தால் ஒரே மாதிரி சைடு மட்டை, பெற மட்டை, முன்னாடி அந்த மாதிரி தான் வரும். இந்த காலை பாருங்களேன், சூப்பர் காலை, நல்லா காது இருக்காத மாடு, ரெட்டை தமிழ், கொம்பு அளவு கொம்பு தான், நல்ல காலை, நல்ல பாய்ச்சல்லாம் இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி ஒரு பசு கிடக்கு பாருங்க, நல்ல டிசைனு, நல்ல மரப்பசுவு, பார்க்கவும் நல்லா அம்சமாக இருந்துச்சு. அதை அடுத்து நிறையா மாடுகள் உள்ளே கிடந்துச்சு, நாட்டு மாடெலாம். அந்த மாடெலாம் பாருங்கள், சூப்பர் மாடு, நல்ல உயரம், நல்ல கொம்பு. இந்த காலை வந்து நல்ல மரக்காலை, ஆனால் விளைஞ்ச காலை. அந்த பசு மாடை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தார் அவர். அவர்கிட்ட ஒரு வெள்ளை காலை ஒருத்தர் இருந்தார். அவர் அவரோட ரொம்ப வேகமாக இருந்தார். அந்த பசு மாடை போட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் கட் பண்ணிட்டேன், ஏன்னா அதை பார்த்து எதுக்கு. இந்த கண்டு தான் நான் 4 பல்லு இருக்கும்னு நினச்சேன், பார்த்தா 2 பல்லு தான் போட்டுருந்துச்சு. அந்த அளவில் பரவாயில்ல, ஓரளவுக்கு நார்மலான உயரம்தான், பெரிய அளவு உயரம்லாம் கிடையாது. இந்த கண்டு 2 பல்லு தான் போட்டுருந்துச்சு. காது இருக்கல, கொம்பு அளவு கொம்பு. இன்னும் ஆனால் கொம்பு ஓரளவுக்கு வந்துடும். கண்டு ஆனால் திமிழ் பெருத்துருச்சு. என்றைக்குமே ஒரு மாட்டுக்கோ இல்லை கண்டுக்கோ திமிழ் வந்து பெருத்துருச்சு, வடிவம் வந்துருச்சுன்னா அதுக்கடுத்து அந்த மாடு உயரம் வர்றது ரொம்ப ஒரு கடினமான விஷயம். 100ல் ஒரு 3 மாடு கிட்ட தான் உயரமே வரும் திமிழ் பெருத்துருச்சுன்னா. இந்த மாடு வந்து குட்டை மாடுன்னு சொல்லுவாங்கள்ல, தஞ்சாவூர் திண்டுக்கல் அந்த மாதிரி ஏரியாவில் இருக்க குட்டை மாடு.
இந்த மாடு வந்து விளைஞ்ச மாடு தான், நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சரி பல் எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்னு பார்ப்போன்ட்டு பார்த்தேன். பார்த்தா பல் எல்லாமே ரொம்ப மாதிரி சூப்பராக இருந்துச்சு. பல் வந்து நல்லா அது மாடு எப்படி ஒரு 2-3 வருஷத்துக்கு ஓட்டுற அளவுக்கு தோரணையாக தான் இருந்துச்சு பல். என்ன மாடு கொஞ்சம் வாடலாக இருக்குது, எடுத்து போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணணும். நல்லா முத்துன மாடு, ஆனால் அது மண்டையை பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த கூத்து நடந்துக்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தவங்க ஒரு மாடு நல்ல அம்சமான மாடு வந்து கட்டிட்டு போனாங்க. எனக்கு அந்த மாடை பார்த்து அது மனசே கேட்கல. ஏன்னா இது பிறவிக்கெல்லாம் கண்டிப்பாக ஏதாவது பண்ணும். களத்தில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, போகிறப்ப கொம்பு வச்சுக்கிட்டே கூட போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு அம்சமான மாடு, பிறவியில் அவ்வளோ சூப்பரான மாடு. எனக்கு இதை பார்த்தோமே மனசு கேட்கல. போய் வீடியோ எடுத்துகிட்டு அவர்கிட்ட கேட்டேன். அவர்கிட்ட கேட்டதுக்கு அதெல்லாம் அப்படி வந்த மாடுப்பா அப்படி வந்த மாடுப்பான்னாரு. சரி மாட்டுக்காரர் நம்பரை கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு தரமாட்டேன்ட்டு போயிட்டார். தரமாட்டேன்னு சொல்லலை, அது எங்கே அப்படி இப்படின்னு அப்படியே உரட்டிட்டு போயிட்டார். நம்ம மாமா ஒருத்தவங்களுக்கு நல்ல மாடு வேணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி அவங்க அன்றைக்கி சந்தையில் தான் இருந்தாங்க. நான் அதை கூப்பிட்டு காட்டுவோம் அப்படின்ற மாதிரி வீடியோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மேற்கொண்டு ஊக்கமாக இருக்குன்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டு காமிப்போன்னு பார்த்து கேட்டதுக்கு தான் அவங்க இல்லைன்ட்டு போயிட்டாங்க. சரின்ட்டு அப்புறம் மாமா அவங்ககிட்ட போய் சொன்னேன், இந்த பாப்போம்ப்பா அந்த பால் மாடை கொடுத்துட்டு போவோன்னாங்க. அடுத்து நம்ம மாடை கொடுக்கவே லேட் ஆயிடுச்சு, அதனால் அப்படியே கிளம்பிட்டோம். மற்ற மாடுகளை மட்டும் சும்மா ஓவராலாக வீடியோ எடுத்துகிட்டு பார்த்துட்டு கிளம்பிட்டோம். எனக்கு இந்த வாரம் ரொம்பவே ஒரு வேதனை அளித்த ஒரு செயல் என்னென்னா, நிறையா மாடுகள் வந்து போயிருந்துச்சு. அதை நான் அந்த வீடியோ ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருப்பேன். அப்படியே ஒரு வரிசையாக அப்படியே வரிசைக்கு நல்ல மாடுகளாக கட்டி கிடந்துச்சு. ரொம்ப சங்கட்டமாக இருந்துச்சு. இந்த பசுவெல்லாம் இதெல்லாம் என்ன குறை இருக்க போகுது பாவம். இது வந்து வியாபாரி தான் வாங்கியிருந்தாங்க. அவங்கள நம்ம எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க பொழப்பு அது. அதை கொடுக்குறவங்களையும் நம்ம சொல்ல முடியலை. சொன்னால் எங்கள் மாடு நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரிலாம் ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதை நம்ம கேட்க முடியாது. சரி பார்ப்போம். இந்த மாட்டுக்கெல்லாம் எல்லா இடத்துலையுமே சூடு இருந்துச்சு. தொடையில், காலில், கால் குழம்புக்கு மேலே எல்லா இடத்துலையுமே சூடு இருந்துச்சு. நான் சொன்னேன்ல எனக்கு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செயல் நடந்துச்சுன்னு, அது வந்து இந்த இடத்துல தான். இந்த மாடு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே வேதனை அளிக்க வாய்ப்பு இருந்தாலுமே இருக்குது. ஏன்னா வரிசையாக அப்படியே நல்ல மாடுகளாக கட்டி கிடந்துச்சு. நல்ல மாடுன்னு நான் எதை சொல்கிறேன்னா பிறவி வச்சு தான் சொல்கிறேன். அது கட்டையில் எப்படி வரும் என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நல்லா நிறையா மாடு கட்டி கிடந்துச்சு. இந்த இடத்துல மட்டுமே குறைஞ்சது ஒரு 30-40 காளை கிட்ட கிடந்துச்சு. எல்லாமே நல்லா பெருவெட்டு காளைகளாக தான் இருந்துச்சு. எனக்கு பார்க்க பார்க்க சங்கட்டமாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அப்படியே ஒரே ஃப்ளோவாக அப்படியே போய்கிட்டே இருக்கும், வரிசையாக மாடாக கிடக்கும். இது முடிச்சுட்டு அப்படியே அங்கிட்டு பின்னாடி ஒரு வரிசை இருக்குது. இதோடலாம் அது நிற்கலை, பின்னாடி ஒரு வரிசை இருக்குது. அந்த வரிசையும் காமிச்சிருப்பேன், அதையுமே நீங்கள் பாருங்கள். அந்த பின்னாடி ஒரு மாடு, அந்த கருப்பு மாடுலாம் நெத்தியில் வெள்ளை கிடக்கு பாருங்க, அதெல்லாம் சூப்பர் டிசைனாக இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே இதுக்கு அடுத்து அப்படியே ஒவ்வொரு மாடாக எடுத்துக்கிட்டே தான் போனேன். எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருந்துச்சு, என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி மழைக்காலம், அதுவும் இல்லாமல் மஞ்சட்டு முடிஞ்சிச்சு. நீ எதுக்கு இதுக்கு வெட்டியாக தீவனம் போடணும், 4 மாதம் போகட்டும், அப்போதைக்கு போய் ஒரு மாடு வாங்கிக்கோன்னு நிறைய பேர் விற்கிறாங்க. அதெல்லாம் நான் பேச விரும்பலை, அவங்கவுங்க இஷ்டம். அதெல்லாம் இந்த காளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா நல்ல பிறவி, நல்ல உயரம், நல்ல கொம்பு, கொம்பு மட்டும் கொஞ்சம் இழைச்சி வச்சிருந்துச்சி. மற்றபடி நல்ல காளை அது. அதை எடுத்து ஓட்டலாம், எப்படியும் போக்கில் தான் போகும். கால் நல்லா வேலை செய்யும் அந்த காளைக்கெல்லாம்.
இந்த வெயிலுமே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. நான் வணக்கம் சொல்கிறேன்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் நான் வணக்கம்லாம் சொல்லலை. வெயிலில் கண்ணு கூசிருச்சு. இந்த வீடியோ எடுக்கும்போதே கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருந்துச்சு. சரி எடுப்போம், எடுத்து போடுவோம். நம்ம கடமை என்ன, கறிக்கு போகிற மாடுகளை வாங்குறதுக்கு ஒரு சிலர், ஒரு 2 பேராவது வருவாங்கள்ல. இந்த மாதிரி நம்ம வீடியோ பார்த்து கூட ஒரு சிலர் வருவாங்கள்ல, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. நல்ல மாடு இந்த மாதிரிலாம் பாருங்கள், எவ்வளோ கொம்பு இருக்குது பார்த்தீங்களா. இந்த இது வந்து வண்டிக்கு பயன்படுத்தின மாடு. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு உழைப்பாளியை வந்து அவனால் முடிஞ்ச எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு கொண்டு வந்து அவனை இப்படி தள்ளின மாதிரி கணக்கில் வந்துருச்சு அந்த மாடு. பாவம். பசு மாடுமே நிறையா வந்துருந்துச்சு. என்னால் மொத்தமாக கவர் பண்ண முடியல. நான் சொன்ன மாதிரி வீடியோ வந்து 26 நிமிஷம் அரை மணி நேரத்துக்கு மேலே போச்சு. நம்ம காலையில் ஒரு 10 மணி 8 மணியை போல் வீடியோ எடுக்கிறப்பே அரை மணி நேரம் வருதுன்னா, நம்ம காலைல சந்தை ஆரம்பிக்கிறப்ப 4 மணிக்கே போய் நின்று இருட்டுக்குள்ளெல்லாம் வீடியோ எடுத்தோம்னா என்ன 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்துடும் போல். ஒரு படம் எடுத்து ஓட்டுற அளவுக்கு வந்துடும் போல். இதில் எங்கே ஒரு ஆவரேஜ் வியூஸு, எனக்கு வியூ ஹவர்ஸு பார்த்தோம்னா மினிட்ஸு கணக்கில் வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான். என் வீடியோ எல்லாமே ஆவரேஜாக ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஃபுல்லாக ஒரு சிலர் தான் பார்க்குறாங்க. சரி, பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஒரு நன்றி, பெரிய நன்றி. ஏன்னா என்னை அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எல்லாருமே வழி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. என்ன இந்த மாதிரி போடுங்க, அந்த மாதிரி போடுங்க, இந்த தப்பு இருக்குது, அந்த தப்பு இருக்குன்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஒருத்தவங்க சொல்லிக் கொடுக்கும்போது என்றைக்குமே அதை கேட்டுக்கணும். யார் சொல்லிக் கொடுத்தாலுமே அது ஒரு குழந்தையா இருந்தாலுமே அது சொல்கிறது கரெக்டாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கிறது தான் வேணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய முடியும். நம்மளுக்கு தெரிஞ்ச 4 பேருக்கு சொல்லித் தரணும், நம்மளுக்கு தெரியாத 4 பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் நான் பண்ணுறதுல எது தப்பு இருந்தாலுமே நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லலாம். நான் அதனால் எதுவும் சங்கட்டம்லாம் பட மாட்டேன். நாட்டு பஸ்ஸு இந்த பஸ்ஸை பாருங்கள், நல்ல தலை. இந்த இதெல்லாம் இளங்கண்டாக தான் இருக்கும். அதாவது இளங்கண்டு இல்லை, கெடேரி, இளங்கெடேரியாக தான் இருக்கும். இந்த காளையெல்லாம் நல்லா அம்சமாக இருந்துச்சு, நல்லா முரட்டு காளையாக இருந்துச்சு. காது அறுத்துருந்தாங்க. மற்றபடி திமிழுலேருந்து கொம்புலேருந்து உடம்புலேருந்து எல்லாமே ரெட்டை உடம்பாக தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இந்த காளை வந்து நல்ல உயரம். நான் சந்தைக்குள்ளே பார்த்ததுல இன்றைக்கி உயரமான காளையில் இது ஒரு காளை. நல்லா அந்த நெஞ்சில் வந்து செவலை விழுந்திருக்கு பார்த்தீங்களா, கருஞ்செவலைன்னு சொல்லுவாங்க அதை. ஆஹா சாரி, கருப்பில் லைட்டாக அடியில் மட்டும் செவலை இருக்குது. கருஞ்செவலைன்னா அது வேறு மாதிரி இருக்கும், மாற்றி சொல்லிட்டேன். இந்த செவலை முறையை தான் நான் ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். இது வந்து உள்ள வரிசையில் பிடிச்சி நின்ட்டாங்க. அப்போ நான் கேட்கல. இங்கே வந்து கட்டி போட்டு வந்தால் யார் மாடு யார் மாடுன்னு அந்த தாம்புக்காரவங்க யார் என்னன்னு கேட்டு ஒருத்தட்டையாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் மாமாட்ட கூப்பிட்டு காமிச்சதுக்கு இதில் ஒரு சில இதுகள்லாம் சொன்னாங்க, இப்படி இருக்கிறது ஒரு சில இது வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதை நான் இந்த வீடியோவில் சொன்ன மாட்டுக்காரர் மனசு சங்கட்டப்படும். ஆனால் அதுக்குன்னு தனியாக வேறு ஒரு வீடியோ போடுறேன், எப்படி எப்படி மாடு எந்தெந்த மாதிரி தரம்லாம் இருக்கணும் மாட்டில் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுலே சின்னதாக ஒரு வீடியோ போடுறேன். அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வண்டி மாடு வந்து நிறையா மாடு வந்துருந்துச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா ஒரு 2-3 மாடு தான் வந்துருந்துச்சு. அதை அடுத்து இந்த நாட்டு மாடுகளும் காளையிலேருந்து அதிகமாக வந்துருந்துச்சு. பால் மாடு வந்து விலையே இல்லைன்னு சொன்னாங்க, விலையே இல்லைன்ட்டாங்க. என்ன மாமா இவ்வளோ நேரம் ஆச்சுன்னதுக்கு பொறுமையாக தான் மாப்பிள்ளை விற்றோம் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த கண்டு வந்து பல்லே போடலை.
கேட்டேன், நான் பிடிச்செல்லாம் பார்க்கல. அவங்ககிட்ட கேட்டது பல்லு போடலப்பான்ற மாதிரி சொன்னாங்க. நல்ல கண்டு, அம்சமான கண்டு, மாடாகிறப்ப முரட்டு மாடாக வரும். கொம்பு கனத்துறோம். கண்டிப்பாக கொம்பு இப்படி ஓலை கொம்பாலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. அது பல்லு போட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொம்பு கனத்துறோம். நம்ம காலை வந்து கண்டில் பார்க்க இப்படித்தான் இருந்துச்சு. கொஞ்சம் தலை மட்டும் கொஞ்சம் வேறு தலை, அது ஒரு டிசைனு, அதை நம்ம சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அம்சமாக இருக்கும். இது வந்து மட்டை கண்டு, கொம்பு நல்லா சைடு, அதாவது பெரமட்டியாக போகுது பார்த்தீங்களா, நல்லா இருந்துச்சு கண்டு. ஒரு 2 பல்லுன்ற தரத்தில் இருந்துச்சுன்னா இதை வாங்கலாம். மற்றபடி பெரிய அளவில் அது 6 பல்லு 8 பல்லுன்னு இருந்தால் வாங்குறது வேஸ்ட்டு. இந்த கருப்பு காலை சும்மா, இந்த கருப்பு பசு, சாரி காலையில் பசு சும்மா தடாபுடா ஆடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த வெள்ளை மாடு குறித்து பார்த்துச்சு ஆளை, யார் வர்றா யார் போகிறான்ற மாதிரி. என்றைக்குமே தடாபுடான்னு ஆடுற மாடு வந்து போக்கில் போயிடும், உறுதியாக பாஞ்சிட்டு போயிடும், சும்மா போகாது, பாஞ்சிட்டு போயிடும். அந்த ஆளை குறித்து பார்க்குற மாடுக என்றைக்குமே நின்று பாயிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உம்மலஞ்சேரி கண்டு பார்த்தோம். ஆனால் எப்படி சொல்கிறது, அது கொஞ்சம் மந்துன்னு இருந்துச்சு. பெரிய அளவில் உடம்புல கூச்சம் எதுவும் இல்லை. இந்நேரத்துக்குலாம் அப்படி அவங்க கை வச்சது காலையில் தூக்கி அடிச்சிருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நல்ல கண்டு. இந்த கண்டு நல்லா உயரம் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, தும்மல் அளவு தும்மலாக இருந்துச்சு. பக்கத்தில் போய் பார்த்தேன், மண்டை கொஞ்சம் இடவட்டு மண்டை மாதிரி இருந்துச்சு. அதை அடுத்து எருமை கண்டு வந்து ஒரு 3 கண்டு தான் வந்துருந்துச்சு. பெரிய அளவில் எதுவுமே வரல. எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக தான் எருமை கண்டை பார்த்தோம். இந்த வெள்ளை காளையை பார்த்தீங்களா, நல்ல காளை, நல்ல தலை. தலை வந்து கொஞ்சம் ஒற்று, அதாவது ஒடுக்கமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொம்பு ஓடி இன்னும் கொஞ்சம் விரிஞ்சிருந்தால் நல்லா வட்டத்தலைக்கு மாடு இருக்கிறதுல அம்சமான மாடாக வந்திருக்கும். இந்த நான் சொன்னேன்ல பக்ரீத்துக்கு இந்த மாதிரி விற்பாங்கன்னு சொல்லி, இந்த ஜாதி கன்றுகள்லாம் வளர்த்தா காளைங்கன்று வளர்த்தோம்னா இப்படி தான் வரும். இப்படி இது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பக்ரீத் அந்த மாதிரி டைமில் யார் மாடு பெருசாக இருக்குன்றதை வச்சு அவங்களுக்கு ஒரு பெருமை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பக்ரீத்துக்கு இப்போ 4 பேர் மாடு வாங்கியிருக்காங்கன்னா அதில் யார் மாடு இருக்கிறதுலே பெருசாக இருக்கோ அதை வச்சு அவங்களுக்கு ஒரு பெருமை, அதில் ஒரு பாராட்டு மாதிரி அவங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்தளவு உண்மைன்னு தெரில. அப்படி உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கடைசி அந்த ஒரு காலை வந்து இங்கிட்டு பசுமாட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அதே வீடியோ எடுத்துகிட்டு இந்த நாட்டு பசுவை வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இன்றைக்கி வீடியோ முடிய போகுது, அவ்வளோதான். இந்த பசு வந்து சூப்பர் தலை. இது வந்து இளங்கண்டு போல் கண்டை பிரித்து விற்றுருந்துருப்பாங்க போல். இதுக்கடுத்து பார்த்தா ஒரு சின்ன இளங்கண்டு காலங்கண்டு நல்ல அம்சமாக இருந்துச்சு. அது பாட்டுக்கு உள்ளே அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பசுவிலலாம் என்னென்னு தான் பால் கறப்பாங்கன்னு தெரியல. பையன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. படுத்துக்கிட்டு கறப்பாங்களா இல்லை சட்டியை வச்சாலே காம்பு ஆட்டோமேட்டிக்காக சட்டிக்குள்ளே போயிடும். கொஞ்சம் கையை இடிச்சுக்கிட்டு தான் கறக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு செவலை மரம் அப்போ காமிச்சேன்ல, அதுவும் இந்த கண்டு ஒன்றா தான் ஏற்றிட்டு போனாங்க. இதுவுமே வளர்ப்புக்கு போயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல அம்சமான கண்டாக தான் இருந்துச்சு. இந்த கண்டு தான் நான் ஒன்று சும்மா லாதியாக தெரிஞ்சுன்னு எல்லாம் ரவுண்டை போட்டுக்கிட்டு அது பாட்டு ஓடுது, பாலை குடிக்குது, வருது. இந்த மாடு வந்து உள்ளே கட்டியிருந்துருக்கு, நான் வந்து பார்க்கல. மற்றபடி நல்ல மாடு. இதை பார்த்தது எனக்கு லைட்டாக ஆசை வந்துச்சு. ஆனால் நம்மளுக்கு இந்த வட்டம் தோதில்லை, இந்த வட்டம்னு இல்லை, உங்களுக்கே தெரியும் நமக்கு வயக்காடு எதுவும் இல்லை, அதனால் தோதில்லைன்றனால ஆசையை அடக்கிட்டு கிளம்பியாச்சு. நன்றி, அவ்வளோதான் நண்பர்களே, பாய்.